துண்டவன் பிறையன் துயிர் தீர்த்தவன் அம்சிரைய வண்டுவாழ் பொழில்சூழ் அரங்கநகர் மேயவப்பன் அண்டரண்ட பகிரண்டத் தொருமாநிலம் எழுமால் வரை முத்துமுண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. பகவான் தேவர்களுக்கெல்லாம் என்னென்ன துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை தானே வந்து முன்னின்று போக்கிக் கொடுக்கிறார். பிரம்மாவுக்கு அசுரர்களால் துன்பம் ஏற்படும் போதும் சரி, சிவபெருமானுடைய கையில் பிரம்ம கபாலம் ஒட்டி கொண்டு அவர் அதை போக்க கஷ்டப்பட்ட போதும் சரி, இந்திரன் மகாபலியினிடம் தன்னுடைய செல்வங்களையெல்லாம் தோற்று இழந்து அதற்காக பகவானிடத்தில் வேண்டி நின்ற போதும் சரி, ராவணன் கம்சன் முதலானவர்களினுடைய துன்பம் தாங்க முடியாமல் தேவர்கள் பிரார்த்தித்த போதும் சரி, அப்பப்போது பகவான் அவதாரங்களை செய்து தேவர்களை ரட்சித்துக் கொடுக்கிறார். அந்த தேவர்களுக்குள்ளே சூரியனும் சந்திரனும் மிக முக்கியமானவர்கள். இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடியவர்கள். பகவானுடைய ரெண்டு கண்களைப் போல் இந்த சூரியனும் சந்திரனும் இருக்கிறார்களாம். பகவானுக்கு கதிர்மதியம் போல் முகத்தான் என்று ஆண்டாள் பாடுகிறாள். அதேபோல் திங்களும் ஆதியத்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் என்று பிரார்த்திக்கிறாள். பகவானுடைய கண்களே சந்திரனையும் சூரியனையும் போல் இருக்குமாம். சூரியன் ஒளி கொடுத்தார் என்றால் உலகத்தில் இருக்கும் இருட்டனைத்தும் உடனடியாக நீங்கிவிடுகிறது. அதைப்போல் பகவானுடைய கண் பார்வை சூரியனைப் போன்ற ஒளி பொருந்திய பார்வை நம் பேரிலே பட்டதென்றால் நமக்கும் மனதில் எத்தனையோ அறிவின்மை, தவறான எண்ணங்கள், தவறான புரிதல்கள் என்கிற இருட்டு அமர்ந்திருக்கிறது. மனசுக்குள்ளேயும் இருட்டு உண்டு, வெளியேயும் இருட்டு உண்டு. உலகத்தில் சூரியன் உதித்தால் வெளி இருட்டு விலகிவிடும். மனதுக்குள்ளே இருக்கிற அறிவின்மை என்கிற இருட்டை போக்க வேண்டுமென்றால் பகவானுடைய கண் பார்வை கட்டாட்சம்தான் தேவை. அதனால சூரியனைப் போல பகவான் நம்மை கட்டாட்சிக்க வேண்டும். அதே போல் அறிவை மட்டும் கொடுத்தால் போருமா? நம்முடைய துன்பத்தை போக்கி ஆனந்தப்படுத்த வேண்டுமே. அதற்காக சந்திரனைப் போல பார்ப்பாராம். சந்திரன் தானே குளிர வைக்கக்கூடியவர். அவரை பார்த்தாலும் ஒரு சாந்தி ஏற்படுகிறது. அவருடைய குளிர்ந்த கிரணங்களிலும் நமக்கு தாபங்களெல்லாம் நீங்குகின்றன. அதை போல பகவான் சந்திரனைப் போல பார்த்து குளிர வைக்கிறார். சூரியனைப் போல பார்த்து அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுக்கிறார். அவ்வளவு முக்கியத்தன்மை சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வேதங்களிலே கொடுக்கப்பட்டுள்ளன. அதனால் அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு துன்பம் ஏற்பட்ட போது ராகுவினிடத்திலிருந்து அவர்களை ரட்சிப்பதற்காகத்தான் இந்த திருமணிக்கூடம் என்கிற திவ்யதேசத்திலே பகவான் வந்து தோன்றி சந்திரனுக்கான பயத்தை போக்கிக் கொடுத்தார். துண்டவன் பிறையின் துயர் தீர்த்தவன் என்று திருவரங்கத்தை பற்றி பாடும்பொழுது ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். துண்ட வெண் பிறை, வெளுப்பான பிறை சந்திரனுடைய துயரத்தையே பகவான் போக்கிக் கொடுத்தார் அல்லவா? அந்த சந்திர புஷ்கரணியைத்தான் இங்கு சேவித்துக் கொள்ளுகிறோம். ராகுவுக்கு பயந்து இந்த ஊரில் சந்திர புஷ்கரணிக்குள்ளே ஒளிந்து கொண்டான் சந்திரன். அவனுக்குத்தான் பிரத்யட்சமாக தோன்றி பகவான் அனுகிரகம் செய்தார். அது இந்த ஊருக்கு பகவான் வந்த கதை. அடுத்ததாக இந்த கோவிலுக்குள்ளே நுழைந்து பிரதட்சிணம் வந்தோம் என்றால் பகவானுடைய விமானத்தை தரிசித்துக் கொள்ளுகிறோம். கனக விமானம். கனகம்னா தங்கம் என்று பொருள். இப்பதானே பார்த்தோம், இவரே மணி, இவரே ஒளி பொருந்திய ஒரு பொருள் பகவான் திருமால் என்றால் அவருக்கு மேல இருக்கிற விமானமும் தங்கமயமாகத்தான் இருக்கணும். சுவாமி பார்த்தா தங்கமயமாவா இருக்கு, எத்தனை கிலோ தங்கம், எந்த வருஷம் போட்டான்னு கேட்காதீங்கோ. அது கனக விமானம் என்பது ஒளி பொருந்தியது. நம்முடைய கண்ணுக்கு அந்த ஒளி பட வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. இது அப்ராகிருதமான ஒளி. தங்கம்னு சொன்னால் வெறும் மஞ்சளா இருக்கணும், அது வந்து ஒளி பொருந்தியதாக இருக்கணுங்கிற தேவை கிடையாது. இப்ப பொதுவா ஒரு யாரோ உலகத்துல ஒருத்தரை வர்ணிக்கிறோம்னு வச்சுங்களேன், அவர் வந்து சிங்கம் போல பலசாலி அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொன்னேன். அப்படியா, அவர் சிங்கமா, வால் எங்க அப்படின்னு யாரானு கேட்பாளா? இல்லை பிடரி மயிர் எங்கன்னு யாரானு கேட்பாளா? பலத்தில் சிங்கத்தை போன்றவர் என்றால் எல்லா அம்சத்திலும் சிங்கத்தை போல இருக்க முடியுமா? அதை போல பகவானும் மணி போன்றவர் என்றால் ஒளி பொருந்தியவர்னு அர்த்தம். விமானம் தங்கம் போன்றது என்றால் தங்கத்தை பார்த்தாலே மனசுல ஒரு ஆசை பெருகும் அல்லவா? யாருக்காக இருந்தாலும் தங்கம்னு சொன்னாலே பார்த்தா கண்ணெல்லாம் மலர்ந்து போது. இப்ப அதுவும் பன்னெண்டா பதிமூணா பதினாலாயிரமா அது பாட்டுக்கு ஏறிண்டே போயின்னு இருக்கு. இப்ப பார்த்தாலே கண்ணு மலர்ந்து போறதோ இல்லையோ, அவ்வளவு ஆசை தங்கத்தில் அனைவருக்கும் இருக்கிறது. கண்ணன் கீதையில சொல்றார், ஞானின்னு யாரை தெரியுமா சொல்ல வேண்டும்? சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹா. ஒரு கையில உனக்கு மண்ணை கொடுத்தேன், இன்னொரு கையில தங்கத்தை கொடுத்தேன். மண்ணை பார்க்கும் போதும் கண்ணு சுருங்கக்கூடாது, தங்கத்தை பார்க்கும் போதும் கண்ணு விரியக்கூடாது. அந்த சமபுத்தி யாருக்கு வருகிறதோ அவன்தான் ஞானி பண்டிதன்னு தெரிவிக்கிறார் கண்ணன். அப்ப தங்கம்னு சொன்னாலே கண்ணு விரியறதோ இல்லையோ, இப்ப கனக விமானம்னு சொன்னால் இந்த விமானம் தங்கத்தை போல ஆசைப்பட தகுந்தது. இதை பார்த்தாலே கண் மலரும், இதை பார்த்தாலே உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானை தரிசிக்க போகிறோம் என்கிற ஆனந்தம் ஏற்படும். பகவான் மணியாக இருந்து வீசக்கூடிய ஒளி இந்த விமானம் மூலமாக நம் கண்ணிலே படுகிறது. அந்த கனக விமானத்தையும் தரிசிக்கலாம். அப்படியே பிரதட்சிணமா வந்து மூலவர் சன்னதிக்கு போனால் மூலவரை முன்னமே சேவித்து விட்டோம். பகவான் மணிக்கூட நாயகன் என்கிற திருநாமத்தோடு வரதராஜன் என்றும் கஜேந்திர வரதன் என்றும் அழைக்கப்படுகிறார் மூலமூர்த்தி. அப்படியே உற்சவரை சேவித்தோம் என்றால் அவரும் அதே வடிவத்தோடு அபயஹஸ்தம் கதாஹஸ்தம் சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு ரொம்ப அழகான வடிவம், சங்க சக்கரங்களை கெட்டியா பிடிச்சுட்டு இருக்கார். ஏன்னா கஜேந்திரன் ரட்சிக்கிறதுக்கு வந்த பெருமாள் தானே, ஆயுதம்தான் மிக முக்கியமானது. அந்த சங் சக்கரத்தை பார்த்தாலே நமக்கு நம்பிக்கை வரும். என்னும் கைகடலான் நேமியான் நம்மேல் வினை கடிவான்னு ஆழ்வாருடைய பாசுரம். நாம பண்ணி வச்ச பாபங்கள் எல்லாம் பகவான் எப்படித்தான் போக்க போறாரோ, அவருக்கு அவ்வளவு சக்தி இருக்குமா, நமக்கே சந்தேகமா இருக்கும். சுக்ரீவன் சந்தேகப்பட்டாரோ இல்லையோ, ராமனை நண்பனாக ஏற்றுக்கொண்டார். வாலியை நீ கொன்று எனக்கு ராஜ்யத்தை கொடு, நான் சீதையை தேடி கொடுக்கிறேன்னு ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். வாலியை கொல்லுவதற்கு ராமனுக்கு சக்தி உண்டான்னு சுக்ரீவனுக்கு சந்தேகம். ரெண்டு பரீட்சைகள் தேர்வுகள் வைத்தார். துந்துபியினுடைய உடலை ஒன்னால தூக்கி போட முடியுமா, ஏழு மராமரங்களை அம்பாலை அதை வீழ்த்த முடியுமா என்று பரீட்சை வச்சு பார்த்தாரோ இல்லையோ, அதை போல இங்கும் நமக்கு நம்பிக்கை வராது. அதனால பகவானை சேவிக்க போகும்போது உற்சவமூர்த்தி இந்த சக்கரத்தை பார்த்தோம்னு வச்சுங்கோ, ஓ என்னுடைய எத்தனை பாபங்களையும் இவர் போக்கடித்து விடுவார், எத்தனை விரோதிகள் வந்தாலும் இவர் ஜெயித்து விடுவார்னு நம்பிக்கை கொடுக்கிறாரோ இல்லையோ, அப்படி அழகான வடிவத்தோடு உற்சவமூர்த்தி இருக்கிறார். இந்த ஊர் தாயாருக்கு திருமாமகள் அல்லது ஸ்ரீதேவி நாச்சியார் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஆனா இந்த கோவிலில் தனி கோவிலாக நாச்சியாருக்கு கிடையாது. பொதுவா நாச்சியார் பெருமானுக்கு பக்கத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவி இருப்பார்கள். தனியா ஒரு சன்னதி பிராட்டிக்கு இருக்குமோ இல்லையோ, இந்த ஊரில் அப்படி தனி சன்னதி காணப்படவில்லை. பெருமானுடைய திருமார்பில் திருமாமகள் எப்பவும் திருமார்பை விட்டு பிரியக்கூடாது. அகலகில்லே நிறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பன் பகவான் ஸ்ரீனிவாச பெருமாள். அப்ப திருமார்பிலேயே இருந்து கொண்டு பக்தர்கள் யார் வந்தாலும் எதுக்கு மார்பில ஏறி உட்கார்ந்துக்கணும்? பிராட்டி பக்கத்துல நின்று கொண்டால் போராதா, எதற்கு மார்பிலே ஏறி அமர்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் பகவானுடைய காதலை ஏதான் உபதேசம் பண்ணணும்னு வச்சுங்களேன். மார்பில் இருந்தா தானே காதை பிடிச்சு இழுத்து உபதேசம் பண்ண முடியும். அவரிடத்துல ரகசியம் பேசணும். ஒரு பக்தன் வந்திருக்கிறான், அவன் பாபம் செய்திருக்கிறான் என்றால் பகவான் உடனே தண்டிக்கணும்னு கதையை தூக்குவார். பிராட்டி மெதுவா அவர் காதை பிடிச்சு திருகி காதை கீழே இழுத்து மார்பில் அமர்ந்து கொண்டு அவ காதுல பேசுவாராம். எதுக்கு கதையை ஓங்குகிறீர்? இவன ராவணனா கும்பகர்ணனா பக்தன் தானே வந்திருக்கிறான், பாபம் செய்திருந்தால் என்ன, பாபத்தை மன்னித்து இவனுக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று காதல குசு குசுன்னு பேசுவாளாம் தாயார். அதுக்கு தான் மார்பிலேயே அமர்ந்து கொண்டிருக்கிறாள். திருமாமகள் தாயாரோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு உற்சவமூர்த்தியும் தரிசித்துக் கொண்டோம், சந்திர புஷ்கரணியும் சேவித்தோம், கனக விமானத்தையும் தரிசித்தோம். இந்த ஊருக்கும் திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியில் பத்து பாசுரங்களாலே மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அழகான பாசுரம், கஜேந்திர மோட்சம் தானே சரித்திரம், கஜேந்திர வரதனாகத்தானே பகவான் வந்திருக்கிறார். அந்த கதையையே பாசுரத்தில் அமைத்து பாடுகிறார். தூம்புடை பனைக்கை வேழம் துயர்கெடுத்தருளி மன்னும் காம்புடை குன்னமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனல் பொன்னிமுத்தும் புகுந்து பொன் வரன்ற எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. திருமணிக்கூடத்தான் எப்படிப்பட்டவர்? காத்த எந்தை, மக்கள் அனைவரையும் ரட்சிக்கக்கூடியவர். எந்தை எனக்கு சுவாமியான பகவான். எப்படி தெரிஞ்சுட்டீர்? இவர்தான் உலகத்துல ரட்சிப்பவர், உனக்கு சுவாமின்னு எப்படி தெரிஞ்சுட்டீர்னால் ரெண்டு எடுத்துக்காட்டுகள், ரெண்டு சாட்சிகள் சொல்றார் ஆழ்வார். முதல் கதை சொன்னார், தூம்புடை பனைக்கை வேழம் துயர்கெடுத்தருளி.
பனைக்கை, அதனுடைய தும்பிக்கை ஒரு பனைமரம், ஒரு மூங்கில் குச்சியாட்டம் இருக்குமோ இல்லையோ, தூம்புடை, அதுல ஓட்டை வேற இருக்கு, மூக்குக்கு ஓட்டை இருக்குமே, தூம்புடை பனைக்கை வேழம் துயர் கெடுத்தருளி. அந்த தும்பி ஏன் தும்பிக்கையை பாடுறார்னால், யானையினுடைய உடம்பு மொத்தமா தண்ணீருக்குள்ள போயிடுத்து. முதல்ல மெது மெதுவா இழுத்துண்டே போறது, கால் போச்சு, பின்னங்கால் போச்சு, உடம்பு போச்சு, முன்னங்கால் போச்சு, தலை போச்சு, காது போச்சு, மிச்சம் தும்பிக்கை மட்டும்தான் மேலே நீட்டி கொண்டிருக்கிறது. அந்த தும்பிக்கையால நாராயணனை அழைத்ததாம். உடனே ஓடி வந்து துயர் கெடுத்தருளி, அதனுடைய பயத்தை பகவான் போக்கி கொடுத்தார். இங்கே ஒரு அழகான விஷயத்தை பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். என்ன பயம்? உயிர் போய்விடப் போகிறதோ, இந்த உடல் அழிந்து விடுமோன்னு கஜேந்திரனுக்கு பயமா? உடலை ரட்சிப்பதற்காகத்தான் கஜேந்திரன் பகவானை அழைத்தாரான்னு கேள்வி. கிடையவே கிடையாதுன்னு புராணங்கள் சொல்லுகின்றன. நாகம் கலேபரஸ்யாஸ்ய திராணார்த்தம் மதுசூதன கரஸ்த கமலான்யேவ பாதையோர் அர்ப்பித்தும் தவ என்று கஜேந்திரனே சொல்றார். பகவானை அழைத்து விட்டாரோ இல்லையோ, அவர் ஓடி வந்து முதலையை அழித்து யானை ரட்சிச்சிட்டார். உடனே யானைக்கு பதட்டம். பகவானே, என்னை தப்பா நினைச்சுக்காத, இந்த உடம்பை ரட்சித்துக் கொள்வதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை, இந்த உடல் தாழ்ந்தது, இன்னைக்கு இல்லாவிட்டாலும் என்றோ ஒரு நாள் அழியப் போகிறது என்று நான் அறிவேன். அப்ப எதுக்கு கூப்பிட்டார்னால், இந்த தாமர புஷ்பத்தை பறிச்சு கையில வச்சுட்டு இருக்கேன், அதை உன் திருவடிகளிலே சமர்ப்பிக்க வேண்டும், அதற்காகத்தான் உன்னை அழைத்தேனே தவிர உடல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு கவலை இல்லைன்னு கஜேந்திரன் தெரிவிக்கிறார். அவ்வளவு ஆசை பகவானிடத்தில் அந்த கஜேந்திரனுக்கு. அவனுடைய துயர் கெடுத்தார். துயர் கெடுத்தது என்றால் அவன் கொடுத்த புஷ்பத்தை வாங்கி திருவடியில போட்டுண்டு காட்சி கொடுத்தாரோ இல்லையோ, அதுதான் ஆனையனுடைய துயர் தீர்த்தது. இது ஒரு கதை. ரெண்டாவது கதை, மன்னும் காம்புடை குன்னமேந்தி கடுமழை காத்த எந்தை. ரெண்டாவது ஏழு நாட்கள் இந்திரன் மழை பொழிந்த போது கோவர்தன மலையை தூக்கி பிடித்து ரட்சித்தாரோலி ஆய்ப்பாடில் இருந்தவர்களை. இந்த ரெண்டு சரித்திரம் போருமே. கஜேந்திரனையும் ரட்சித்தார், மாடு கன்றுகள் இடையர்களையும் ரட்சித்து கொடுத்தார். இது ரெண்டையும் பார்த்து என்ன தெரிந்து கொண்டேன்? எந்தை, எனக்கு இவர்தான் சுவாமி, இவர்தான் என்ன ரட்சிக்க வேண்டும். இவர் எங்க சுவாமி இருக்கார்? கண்ணனும் இப்ப இல்லை, கிளம்பி போயாச்சு. கஜேந்திர மோட்சம் பண்ண எம்பெருமானும் இப்ப இல்லை, கிளம்பி போயாச்சு. எங்க சேவிக்க போகிறீர் என்றால், பூம்புனல் பொன்னி முத்தும் புகுந்து பொன் வரன்ற. பொன்னி காவிரி நதி ஓடி வருகிறதோ இல்லையோ, அப்படி மலையிலிருந்து தங்கத்தை எல்லாம் சுரண்டி சுரண்டி எடுத்துட்டே வருமா. வந்து இந்த தமிழகம் முழுக்க பூமி எங்கும் தங்கத்தை பரப்பி வைக்கிறதாம். எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர், எங்கும் புஷ்பங்கள் சோலைகள் தேன் சொரிந்து கொண்டிருக்கிற புஷ்பம், இதால நிறைந்த நாங்கூருக்குள்ளே திருமணி கூடத்தானே அந்த கஜேந்திரனை ரட்சித்த பெருமாள், கோவர்தனத்தை தூக்கிய பெருமாள் தான் இந்த திருமணிக்கூடத்திலே காட்சி அளிக்கிறார் என்று திருமங்கையாழ்வார் சரித்திரத்தை சொல்றார். பாவமும் அறமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களும் ஆயயந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்தெறைஞ்சும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். முரண்பட்ட ரெண்டு ரெண்ட பகவான் சேர்த்து வச்சுருக்காராம். பாவமும் அறமும், தர்மம் அதர்மம், வீடும் இன்பமும், மோக்ஷம் இவ்வுலக இன்பம், துன்பம் தானும். இன்பம் துன்பம் முரண்பட்டவை, மோக்ஷம் இந்த உலகம் முரண்பட்டவை, பாவம் புண்ணியம் முரண்பட்டவை, கோபமும் அருளும். ஒருத்தருக்கு கம்சனிடத்துல கோபம், அதே க்ஷணத்துல வசுதேவருக்கு அருள். ஹிரண்யகசிபுவினிடத்துல கோபம், அதே சமயத்துல பிரஹ்லாதனுக்கு அருள். ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்காரோ இல்லையோ. எல்லா குணங்களும் ஆயவெந்தை. இப்படி எல்லா நற்பண்புகள் குணங்களையும் உடையவன் பகவான். மூவரில் எங்கள் மூர்த்தி இவன். மும்மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு சிவன்னு சொல்றோமே, மூவருக்குள்ளே எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும். தேவர்கள் ரிஷிகள் அனைவரும் வந்து இவர்தான் முழுமுதற் கடவுள், இவர்தான் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று காலிலே வந்து விழுகிறார்கள். அப்படிப்பட்ட ஊர் எது? திருநாங்கூர் திருமணி கூடத்தானே. திருமணிக்கூடத்தில் இருக்கிற பெருமான்தான் இந்த பெருமைக்கு சொந்தக்காரர். எப்படி தெரிஞ்சுட்டீர்னால் கஜேந்திரன் ரட்சித்தாரோ இல்லையோ, மற்ற யாரும் முன்வரவில்லை. கஜேந்திரன் அழைத்தது முழுமுதற் கடவுள் என்னை வந்து ரட்சிக்கணும், உலகத்தை உண்டாக்கினவர் என்னை வந்து ரட்சிக்க வேண்டும்னு கேட்டார். நாராயணன் மட்டும்தானே வந்தார், மற்ற எந்த தெய்வமும் வரவில்லை. அப்ப இவர்தான் ரக்ஷகன் என்று புரிந்து கொண்டேன் என்று திருமங்கையாழ்வாரும் பாடுகிறார். அப்ப மிக உயர்ந்த திருத்தலம். நமக்கெல்லாம் நம்பிக்கை கொடுக்கணும். கஜேந்திரனுக்கு வந்தார்னா எனக்கும் வருவார். ஏன்னா கஜேந்திரன் அளவுக்கு பக்தி இல்லை என்ன வளர்த்துக்கணும், பரவாயில்ல. கஜேந்திரன் அளவுக்கு பக்தி இல்லாவிட்டாலும் துன்பம் அதே அளவுக்கு இருக்கலாம் இல்லையோ. யானை கால் கடிச்சுத்தானே அலறித்து, நாமும் சம்சாரத்தில் கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம். ஐந்து முதலைகள், கண்ணு காது மூக்கு நாக்கு தோல், அஞ்சு புலன் இருக்கா? அப்ப அஞ்சு முதல நமக்கு பிடிச்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். ஐந்து முதலைகளிலிருந்து நம்மை ரட்சிப்பதற்கும் அதே பகவான் திருமணிக்கூடத்து எம்பெருமான் தான் வர வேண்டும். அவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு அடுத்த திவ்யதேசத்துக்கு செல்வோம்.